ஓம் நம வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புது வசந்தம் டிவி அன்பர்களிருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா இருக்கிற கிரகத்தில் நாற்பத்தஞ்சு நாள் பயிற்சியாக கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான் அதுவும் உச்சமாகறார் மகரத்தில் அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்குமே நன்மையான ஒரு பலனை செய்ய போகுது அதை பற்றி நாம் விரிவாக காண்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ராசி விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் தன்மை கொண்ட விருட்சிகாசி என்பர்களே நீங்கள் எதை விருப்பப்பட்டாலும் அதை எந்த வகையிலையும் அடையணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோடு இருப்பீங்க அதை அடைஞ்சுன்னு தீருவீங்க பொதுவாக இந்த விருட்சாசி என்பவர்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது ஒரு உங்கள் மனசு வந்து ஃபுல்ஃபில் ஆகாது அது திருப்தி ஆகாது உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரரூவா கொடுத்தா கூட சாய் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தட்டமாக இது பத்தாதுதான் அப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய மனதளவு எப்படி இருக்கும் எதையுமே திருப்தி கொள்ளாத மனப்பண்ணை கொண்டவர்கள் ஆனால் எந்த லட்சியத்தையும் எந்த நீங்கள் மனசை நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக அடைஞ்சே தீர்வீங்க பெற்றோர் மீது அதிக பாசம் கொண்டவர்கள் கடைசி வரைக்கும் பெற்றோரை வந்து என்ன பண்ணுவீங்க கூட வச்சுருப்பீங்க சரிங்களா அத்தையை விருச்சா சென்பர்களே உங்களுடைய மனதின் ஓட்டங்களை யாருமே கண்டறிய முடியாது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எந்த இடத்துல எப்படி இருப்பீங்க என்ன பேசுவீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சரிங்களா அத்தைய குணம் கொண்டவர்கள் இந்த விருச்சாசி அன்பர்கள் ஏன்னா எதுவுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க அவன் அப்படி இருக்கான் அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் அவனும் அவன் பத்தடினா நம்ம பாண்டடி எது எந்த விஷயத்திலுமா இருந்தாலும் சரி அவங்களோட ரெண்டு அடி முன்னாடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் மாறுபட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் சரிங்களா அத்தகைய உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற போகிறார் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் பவன் சொல்லக்கூடிய முயற்சியானதுல போய் உச்சமாகிறார் ராசிநாதன் சரிங்களா பொதுவாக நம்ம செவ்வாய் பயிற்சி ஏன்னா உச்சமாகக்கூடிய கிரக பயிற்சி ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான் நம்ம நமக்கு முதல்ல வந்து நல்லா இருக்கணும் ஒரு மனிதனை வந்து நல்லா ஆரோக்கியத்தில் இருக்கணும் தன்னம்பிக்கையாக இருக்கணும் எதையுமே வெற்றி காணணும் அப்படின்னாவே இந்த செவ்வாய் தான் ஏன்னா வெற்றியினுடைய கிரகமே செவ்வாய் தான் ஏன்னா உடலில் ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும் செவ்வாய் தான் நல்லாயிருக்கும் நிறைய பேர் போய் டெஸ்ட் பண்ணலாம் ஹீமோ கம்மியாக சொல்லுவாங்க அவங்களா காரணம் செவ்வாய் பலவினமாக இருப்பார் உடலை ரத்தத்தை கொடுக்கக்கூடிய யார் செவ்வாய் பகவான் உடலை கட்டுமான கூடிய செவ்வாய் பகவான் ஒரு நல்ல வேலை ஒரு போலீஸ் ஆகணும் ஒரு மீட்டரில் சேரணும் ஒரு டாக்டர் ஆகணும் அதுலேயும் ஒரு அறுவை சிகிச்சையில் ஆகணும் பல் டாக்டராக ஆகணும் இந்த மாதிரிலாம் எண்ணங்களுக்கு எண்ணங்கள் இருந்து அதை நிறைவேற்றுகிற காரணம் யார்னால் செவ்வாய் தான் அப்போ அந்த செவ்வாய் பகவான் இருந்தால் தான் ஒருவருடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி ஒரு தாம்பத்தியம் வருவோன்னாலும் செவ்வாய் நல்லாயிருக்கணும் எந்த ஒரு ஜாதத்தில் செவ்வாய் வந்து வீக்காக இருக்காங்களோ அந்த ஜாதகர் வந்து என்ன பண்ணுவாங்க வழி மனது வீக்காக தான் இருப்பாங்க அத்தகைய தன்மையை வந்து செவ்வாய் பவன் கொடுப்பார் அப்போ இந்த செவ்வாய் அதில் வந்து நம்ம செவ்வாய் பயிற்சி எடுத்துக்கிறோம் இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்திங்கன்னா வருகிற அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாற்பது நாள் இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் மனிதனுடைய மகரத்தில் இருக்கு உச்ச அப்போ மகரத்தில் உச்சமாகும்போது இவ்வளோ யாராக தொழிலில் மு முடக்கம் தொழிலில் பாதிப்பு தொழில் ரீதியான சிக்கல் அதே போல் மண்மனையை சார்ந்த பிரச்சனை இந்த மாதிரிலாம் யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் இந்த தடை தாமதம் வந்து நீங்கறோம் அதே போல் மண்மனை யோகம் ஏற்படும் ஏன்னா உச்சமாகும்போது எந்த கிரகம் உச்சமாகுதோ அந்த கிரகத்தோடு சேரக்கூடிய கிரகமும் உச்சமாகும் அந்த இடையில் பார்த்தா அந்த விருச்சராசி அன்பர்களுக்கு ராசிநாதனே உச்சமாகறார் ராசிநாதன் ப்ளஸ் அவனோட சேர்ந்து உங்களுடைய பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் பதியும் சேர்ந்து உச்சமாகிறார் அப்போ உச்ச பலனே கொடுக்கும் அப்போ உங்களுக்கு தர்மகர்மாவதி யோகம் அதாவது தொழில் ரீதியான முன்னேற்றம் கொடுக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம்னா அவனும் தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த விருச்சராசி அன்புகளுக்கு அதே போல் உங்களுடைய லாபாதிபதி சேர்ந்திருக்கார் அப்போ நாள் தொழில் பிரச்சனை தீரும் அதே போல் உங்களுடைய மகரத்துடைய அதிபதியான சனி பகவான் நான்களை ஆட்சிக்குறோம் அப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க அப்போ அர்த்தாஷ்டம சனியாசாரம் இருக்கிற சாமி என்ன பயப்பட வேண்டாம் அது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அதனால் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு மண்ணு வந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது கண்டிப்பாக வீடுவசை கட்டுற அமைப்பு தான் வரும் இடம் வாங்குற அமைப்பு ஒரு ஏதோ ஒரு வகையில் வீடு செலவு பண்ணுவீங்க இல்லை பழைய ஈடுச்சுட்டு கட்டுவீங்க அந்த மாதிரி அமைப்பு தான் அப்போ அந்த அந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் எப்போ வருமோ இந்த காலாட்டம் அப்போ கோச்சார கிரகங்கள் வரும்பொழுது அந்த காலம் நடக்கும் அப்போ இந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது ஒரு ராசி நாதனை உச்சமா வர்றாரு அப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் மிகுதியாக இருக்கும் அதே போல நீங்க சொந்தமா வீடு கட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும் சரிங்களா அதே போல உங்களுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சில் ராகு அப்ப பூரியம் சார்ந்த இடத்துல ஒரு ஒரு யோகமான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும் அதே போல உங்கள் ராசிநாதன் வந்து என்ன பண்றாரு சூரியனோட சேர்றார் உங்களுக்கு பத்தாம் அதிபதி சூரியன் அப்போ தொழிலில் தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு புதிதாக ஒரு பிஸ்னஸ் தரக்கூடிய அமைப்பு புதிதாக ஒரு நிறைய பிரான்ஸ் ஆனக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அதே போல் அவங்க லாபதி புதன் இருக்கார் அப்போ தொழில் பார்க்குறவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க முக்கியமாக அந்த ரியல் எஸ்டேட் பஸ்ஸில் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு காலமாக அந்த காலங்கள் அமையும் அதே போல் அந்த நாற்பது நாள் பார்த்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் அதிகமாக கன்சிமர் இருப்பாங்க விற்க முடியாத தடவை கூட விற்கும் அதே போல் கனரக வாகனங்கள் சேர்க்கை ஏற்படும் ஜேசிபி லாரி வாங்குறது டிராக்டர் வாங்குறது விவசாய பூமி வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த விருட்சியாக சேமிருக்கும் ஏன்னா விரைவ செலவு அதாவது ஒரு செலவு செய்து முதலாக போடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சேதம் அதனால் கண்டிப்பாக உங்கள் செலவுகளை முதலீடு செய்யக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமையும் போல் வெளிநாடு வெளியூர் வெளிநாடு கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் யாரெல்லாம் தாய்மேல கருத்துக்கள் புரிஞ்சோ அவங்களால் தாய் மேலே கருத்து நீங்கும் உறவினர் சேர்க்கை ஏற்படும் போல் செவ்வாய் உச்சமாகனால சகோதர வழியில் உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும் அதே போல் இடம் சார்ந்து பத்திரத்தில் வில்லங்காக இருக்கவங்க கோர்ட்டியஸ் பிரச்சனை இருக்கவங்க திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் ஆனால் இருந்தாலும் சரி பிறந்த சரி அவங்களோட பிரச்சனைகள் தீரும் மறுபடியும் சேர்ந்து வாழ்விங்க அதே போல் ஏன்னால் விருஜாதி ராசியம் உச்சமாகிறார் ஒரு ஏழாம் மதிமதி பார்த்து ரெண்டில் வர்றார் அப்போ இவ்வளோ நாள் போன மாதம் வரைக்கும் குடும்பத்தில் பிரச்சனை கனமழை பிரச்சனை இருந்தவங்க இப்போ இருந்த ஒரு சூழல் உருவாக்கும் யாரெல்லாம் மறுமணம் நடக்க மா மறுமணம் சார்ந்த விஷயங்களும் நடக்கும் அதுபோல் இந்த அர்த்தம் சனியாக இருக்குது சாமே அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஆட்சி பெற்ற சனியாக விதி விதிஜாத்தில் சனி என்னென்ன அது பார்த்துக்கோங்க அதுக்கேற்றப்போல நல்லதான் செய்வார் உங்களுக்கு சரிங்களா ஜாதகம் மட்டும் சொல்லி தான் இப்போ சில படிப்படியாக கொடுப்பார் ஆனால் ஆட்சிப்பட்ட சனி முக்கால்வாசி நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் நன்மை தான் செய்யணும் அப்போ உங்களுக்கு வீடு சார்ந்து மறுமனை சார்ந்து உறவினர் சார்ந்து உங்கள் நன்மை தான் நடக்கும் அதே போல் குழந்தை பாய்க்கு முன்னாடி கண்டிப்பாக குழந்தை பாக்கிற அமைப்பு உண்டு கண்டிப்பாக உண்டு இந்த மாதத்தில் நடக்கும் ஏன்னா ஒரு உச்சமற்ற காரையும் கண்டிப்பாக உச்ச பலம் தான் செஞ்சாகணும் அது எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும் சரி சில பேர் செவ்வாய் தோஷம் இருக்குது அந்தோஷ இருக்குது அப்படின்னு சொல்லி தரிகிட்டே போவோம் கண்டிப்பாக செவ்வாய் பொழுது அனைத்து தடையும் திருமணமாக ஆண் பண்ணி யாராக இருந்தாலும் விற்றா செல்லும்பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அதே போல் உங்களுடைய ராசிநாதத்தினுடைய செவ்வாய் உச்சமாகும் பொழுது உங்களுடைய உடலில் இந்த உடலின் இந்த பிரச்சனை தீரும் யாரெல்லாம் மருந்து மாற்ற சாப்பிடுங்களோ யாரெல்லாம் உடலில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நோயிலேருந்து விடக்கூடிய தன்மை காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் ஏன்னால் காலப்பருஷம் பத்தாம் இடம் அப்போ இங்கே உங்களுக்கு மூன்றாம் படம் அப்போ உங்கள் முயற்சி தினமாக இருக்கும் முயற்சி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் தன்மைக்குடன் செயல்படுவீங்க முயற்சி அனைத்தும் வெற்றியாக கூடிய சூழலே இந்த மாதம் இந்த நாற்பது நாட்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் தொழில் இது ஏன்னா முயற்சிக்கு எடுக்கலாம் தொழில் இங்கே ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் பண்ணலாம் நினைக்க யாரும் தொழில் பண்ணலாம் ஏன்னா இந்த நாற்பது நாள் உங்களுக்கு வந்து மண்மனை சார்ந்து ஒரு தொழில் சார்ந்து ஒரு உச்சமான பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையும் ஸோ அந்த விற்றா சன்பகளுக்கு நிறைய பேர் வந்து குடும்ப ஜாதகம் அனுப்பி நாங்கள் நமக்கு ஆதரத்துடுவீங்க அத்தனை அன்புகள் அனைவருக்கும் நமக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் நீங்கள் அந்த காலகட்டத்தில் பயன்படுத்திங்க அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் உங்களுடைய கிரகங்கள் என்ன நிலைமை இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதை கேட்ட முடிவெடுங்க உங்களுக்கு அனைத்துமே சக்ஸஸ் முடியும் சரிங்களா இந்த நாற்பது நாள் செவ்வாய் பகவான் உச்சமான பலனை கண்டிப்பாக கொடுப்பார் அந்த துணிவில் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அனைத்திலுமே வந்து வெற்றி ஆகலாம் யாராவது கூட்டுக்கேஸ் பிரச்சனை எல்லாமே தேவையில்ல பிரச்சனை கணசாந்தி பிரச்சனை ஒரு பூர்வியத்திர பிரச்சனை சொத்து பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு சொத்து பற்ற பிரச்சனை கண்டிப்பாக தீங்க ஏன்னா செவ்வாய் உச்சமும்போது அவர் செவ்வாய் வந்து மண்மணி சொந்தக்காரன் சரிங்களா அது மாதிரி வாங்கின செயற்கை சொந்தக்காரன் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே திருவுடைய மாதமாக இந்த ஒரு நாற்பது நாள் கண்டிப்பாக அமையும்